விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 138ஆம் திருநாமம் க்ருதாக்ருதயே நமஹ. கோவிந்தசாமி என்பவர் திருப்பதியில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பெரிய மன்னராகி ராஜபோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒருமுறை கிருஷ்ணலீலை சொற்பொழிவு ஒன்றுக்கு அவர் சென்றிருந்தார். அங்கே சொற்பொழிவாளர் 5 லட்சம் கோபிகைகளோடு கண்ணன் நடனமாடிய ராசலீலையை பற்றி விவரித்தார். அதை மேலோட்டமாக கேட்ட கோவிந்தசாமி அது ஏதோ காம கேளிக்கை என கருதினார். இயல்பாகவே உலகியல் இன்பங்களை நோக்கி செல்லக்கூடியதான் அவரது மனம் அந்த ராசலீலை என்னும் கேளிக்கையை காண வேண்டும் என ஏங்கியது. அந்த ஏக்கம் தவிப்பாக மாறியது. அவ்வூரில் இருந்த ஒரு ஞானியை சந்தித்து தனது ஏக்கத்தை பற்றி தெரிவித்தார். அதற்கு அந்த ஞானி, ராசலீலை என்பது நீ நினைப்பது போல உடல் ரீதியிலான காமம் அல்ல. வைகுண்டத்தை அடைந்த ஜீவாத்மாக்கள் அங்கே பரமாத்மாவோடு உறவாடுவதை தான் இந்த ராசலீலை மூலமாக கண்ணபிரான் உருவகப்படுத்தி நமக்கு காட்டியுள்ளான். அது ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு இடையே உள்ள பரிமாற்றம். எனவே அதை காம கேளிக்கையாக எண்ணுவதை விட்டு நீ பரமாத்மாவை அடையும் நோக்கில் அவரது திருவடிகளில் சரணாகதி செய் என்று உபதேசித்தார். ஆனாலும் கோவிந்தசாமி மனம் தளரவில்லை. அது காம கேளிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த ஞானி சொல்வது போல் ஜீவாத்மா பரமாத்மா இடையிலான பரிமாற்றமாக இருந்தாலும் சரி, அந்த ராசலீலையை கண்டே தீர வேண்டும் என்ற நோக்கில் கடும் தவம் புரிந்தார். அவர் முன் தோன்றிய கண்ணன், குழந்தாய் கோவிந்தசாமி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். இறைவன் நம் முன் தோன்றினால் அவரிடம் முக்தியை தவிர வேறெதையும் வேண்டலாகாது என்று பெரியோர்கள் கூற கேட்டிருந்தார் கோவிந்தசாமி. சடக்கென்று எனக்கு மோட்சம் வேண்டும் என்று கேட்டார். அப்படியானால் ராசலீலையை காண்பதில் உனக்கு விருப்பமில்லையா என்று கேட்டான் கண்ணன். அதிலும் ஆசைதான், ஆனால் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆசையும் உன்னை தரிசித்தவுடன் வந்துவிட்டது என்றார் கோவிந்தசாமி. புன்னகைத்தபடியே, முதலில் ராசலீலையை முழுவதுமாக உனக்கு காட்டுகிறேன், அதை நீ கண்டுகளித்த பின் உனக்கு முக்தியும் அளிக்கிறேன் என்று சொன்ன கண்ணன் பிருந்தாவனத்தில் நடந்த ராசக்கிரீடையை அப்படியே மீண்டும் ஒரு முறை கோவிந்தசாமிக்காக நடத்தி காட்டினான். இப்போது நான் முக்தி பெறலாமா என்று கேட்டார் கோவிந்தசாமி. அதற்கு கண்ணன், உன் மனதில் இன்னும் உலகியல் ஆசைகள் பல உள்ளன. அதனால் நீ அடுத்த பிறவியில் மன்னர் குலத்தில் பிறந்து சுகபோகங்களை எல்லாம் அனுபவித்து விட்டு என் திருவடிகளை வந்தடைவாய் என்று கூறிவிட்டு மறைந்தான். இச்சரித்திரத்தை திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில் மாக மாநிலம் முழுவதும் வந்து இறைஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமயில் அன்னவர் இன்பம் துற்றில்லாமை இழத்த இங்கு ஒழித்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ற பொன்னருள் எனக்கும் ஆக வேண்டும் என்று அடியினை அடைந்தேன் அணிப்பொழில் திருவரங்கத்து அம்மானே என்று பாடியுள்ளார். கோவிந்தசாமியும் மன்னனாய் வாழ்ந்து உலகியல் ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு அதன் பின் முக்தியும் அடைந்தார் என்பது வரலாறு. இவ்வாறு தன் அடியார்களுக்கு இகபர சுகங்கள் இரண்டையும் வழங்குபவர் திருமால். கிருத்தக என்பது இம்மைக்கான பலன்களை குறிக்கும். அக்ருத்தக என்பது மறுமைக்கான பலன்களை குறிக்கும். இம்மை மறுமை, கிருத பிளஸ் அக்ருத, கிருதாங்கிருத்தக, இரண்டு பலன்களையும் வழங்குவதால் கிருதாகிருத்தக என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் 138வது திருநாமம். கிருதாகிருத்தையே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு இம்மை மறுமை இரண்டுக்குமான பலன்களையும் குறைவின்றி திருமால் அருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.